Hi friends, welcome to my channel. நீங்கள் எடுத்ததும் இலையெல்லாம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி இந்த சளி தொல்லையை விரட்டுறதுக்கு நமக்கு தேவையான கஷாயம் எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஏன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுதா, வெயில் ஆரம்பிக்கும் போது நமக்கு சூட்டை கிளப்பி சளி இருமல் எல்லாருக்கும் வீட்டில் ஒரே உடல் உஷ்ணமாயிட்டு கொதிப்பாக இருக்கா. அதனால் நம்ம எப்படி சளியை விரட்டுறது, உடல் எப்படி நார்மலாக வச்சுக்கிறதுன்றதுக்காக நான் எப்படி கஷாயம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் மெயின் பொருளாக எடுத்துருக்கிறது தும்பை இலை. தும்பை இலை எப்படி இருக்குன்றதை நான் பின்னாடி வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கு மெயினாக தும்பை இலை காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து ஒரு 9 இலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கற்பூரவள்ளி, கொஞ்சம் வெத்தலை, குப்பைமேனி, துளசி, உப்பு. மெயினாக தும்பை இலையும் தும்பை பூவுமே நமக்கு சளியை விரட்டுற தன்மை அதிகமாக இருக்குங்க. தும்பை இலை வந்து உஷ்ணத்தை இது பண்ணி சளியை விரட்டுற ஒரு பொருளாகவும் இருக்குது. பழமொழியே இருக்குங்க, தும்பையை கண்டா நோயும் தூரம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ அந்த தும்பை இலையை வச்சு நம்ம எப்படி கஷாயம் போடலாம், எப்படி அந்த சளியை விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இதாங்க தும்பை இலை. இப்படி தாங்க இருக்கும் இலை. உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன் பாருங்களேன். அதில் இருக்கிற பூ வந்துங்க அவ்வளோ ரொம்ப வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அந்த பூவுமே சளியை விரட்டுற தன்மை இருக்குது. இந்த இலையுமே சளியை நமக்கு விரட்டுற தன்மை அதிகமாக இருக்குதுங்க. அதை வச்சு தான் நீங்கள் நம்ம கஷாயம் செய்ய போகிறோம். நம்ம உங்களுக்கு இது மாதிரி நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தும்பை இலை கிடைக்கலாம், பொடி கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி இதை மாதிரி கஷாயம் போட்டு பசங்களுக்கு கொடுங்க. பசங்களுக்கு இல்லை, வீட்டில் சளி தொல்லை இருக்கிற எல்லாருக்குமே நீங்கள் போட்டு கொடுங்க. இப்படி தாங்க தும்பை இலை இருக்கும். மெயின் வந்து வெள்ளைப்பூ அதில் இருக்கும். அதுதாங்க நம்ம இது பண்ணி பார்க்கணும். இதை வந்து ஒரு பாத்திரத்தை நான் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நம்ம கஷாயம் போட்டு இறக்கும்போது நமக்கு வந்து பாதியாக நமக்கு வந்து பாதி அளவு குறைஞ்சி வந்திருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு இது பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஊற்றுறேன் நான். இப்போ இதை மாதிரி ஊற்றிட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு பொருளாக அதில் சேர்க்க வேண்டியதுதான். அதில் வந்து இப்போ இது தும்பை இலைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எல்லாமே போடுறதால நமக்கு எல்லாமே ஒரு ஒரு உடல்வாக நமக்கு சரி பண்ணுற தன்மை தாங்க நமக்கு. மெயினாக ஃபஸ்ட்டு தும்பை இலையே போட்டுடுங்க. கொஞ்சம் அது கொதிக்கும் போது நம்ம ஒரு ஒரு பொருளாக துளசி, கற்பூரவள்ளி எல்லாமே இது பண்ணி நம்ம சேர்க்கணுங்க. அடுத்தது வெத்தலைங்க. மெயினாக வெத்தலையை வந்து நம்ம நிறையா எதுவுமே நம்ம வந்து இது வந்து 2 பேருக்கு தாங்க இந்த கஷாயம் நான் போடுறேன். அதனால் வந்து ரொம்பவும் அதிகமாகவும் சேர்க்க தேவையில்லை. எல்லா பொருளும் சேர்க்கறதால ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு சூட்டை கிளப்பின மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். பிறகு கற்பூரவள்ளி 4 தழை, அது சின்ன சின்ன தழை தான். வஞ்சி துளசி, வெத்தலையே பாதி, ஒரு வெத்தலையை முழுசாகவும் போடலாங்க பாதி. மெயினாக தும்பப்பூ இப்போ போடுறேன் பாருங்களேன், அது அவ்வளோ நல்லதுங்க நம்ம சளியை விரட்டுறதுக்கு. தும்பை இலை எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து கொதிக்க வைங்க. அதே சமயம் இப்போ நான் வந்து குப்பைமேனியும் போடுவோம் பாருங்களேன். 2 தழை தாங்க போடுறேன். எல்லா இடத்துலையும் ஓரத்தில் குப்பையில் முளைஞ்சிருக்கிறதாலே என்னவோ தெரியலங்க, அதுக்கு குப்பைமேனின்னு பேர். ஆனால் அதுக்கு அவ்வளோ நல்லது, உடலுக்கு நல்லதுங்க. நம்ம சாதம் ஒரு முருங்கைக்கீரை அரைக்கீரை கடையும் போது கூட நம்ம தோட்டத்தில் எங்கேயாவது குப்பைமேனி தழை இருந்தால் அதில் 2 தழையை பிரித்து போட்டு இது பண்ணால் நமக்கு மறுநாள் வயிறு நல்லா கலகலப்பாக ஃப்ரீயாக இருக்கும். சளியும் வெளியேற்ற தன்மை அதுக்கு இருக்குங்க.
இப்போ போட்டு நல்லா கொதிக்குது. ஒரு ஸ்பூனால் நான் இப்போ கிளறி விட்டுட்டேன். இப்போ நல்லா இது பண்ணும்போது இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு உப்பை போட்டுடுங்க. உப்பை போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது நான் அதில் இருக்க எல்லா சாறு இதுவுமே நமக்கு அதில் இறங்கி இருக்கும் இல்லையா? இறங்கி நம்ம வடிகட்டி நம்ம இதை வந்து 2 பேருக்கு இருந்தாலும் ஒரு கால் டம்ளர் அளவு கொடுத்தா போதும். ரொம்ப நிறையாவும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப நிறையா நம்ம என்ன பண்ணுவோம், சளி இதுதானே கஷாயம் நிறையலாம் போடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள் கொதிச்சிடுச்சு. இப்போ நான் வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவு இதுவாக இருக்குன்னு பாருங்களேன். கொதிச்சு நம்ம இதை கொதி வந்த பிறகு மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணும்போது தாங்க அதில் இருக்கிற சாறு எல்லாமே நமக்கு இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், அரை கிளாஸ்க்கே எனக்கு கம்மியாக தாங்க வந்திருக்கு. இப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்னென்ன பொருளுக்கு போட்டேன்றதையும் இந்த வீடியோவில் திரும்பி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கொடுங்க. ரொம்ப கை குழந்தையாக இருக்குன்னா ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் போடுங்க. ரொம்ப அதை போட கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தால் நம்ம கால் டம்ளர் அளவு கொடுக்கலாம். இதில் நான் காமிச்சிருக்க பாருங்க திரும்பி எல்லா பொருளுமே. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for.